Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த அருமையான நாளிலே கர்த்தருடைய அன்பை குறித்து தியானிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கிறிஸ்து இயேசு நமக்காய் சிலுவையில் செய்த அவருடைய அன்பின் ஆழத்தை குறித்து, சிலுவையின் அன்பின் மேன்மையை குறித்து நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆமாங்க, தேவன் சிலுவையில மரித்தார். நான் தேவனை அவருடைய அன்பை, சிலுவை குறித்ததான ஆழமான காரியங்களை உணராத போது, ஒரு மனுஷன் சிலுவையில் செத்தாரு, அவர் ரத்தத்தால் நம்ம கழுவப்பட்டோன்னு சொல்கிறாங்க, அதனால அவருடைய அன்பு பெருசு தான் அப்படின்னு பொதுவாக ஆண்டவர் தெரிஞ்சு வச்சுருந்தார். ஆனால் உண்மையிலே அவர் ஏன் சிலுவையில் செத்தார்? ஏன் அவர் சிலுவையின் முடிவு பரியந்தம், மரணத்தின் முடிவு பரியந்தம் நம்மை அன்பு செய்கிறவராய் இருந்தார்? ஆதியிலே தேவன் நம்மை அன்பாய்தான் படைத்தார். நம்முடைய மீறுதலின் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் சிலுவையிலே மரித்தார். உண்மையிலே அந்த சிலுவையிலே நான் தான் மரிச்சிருக்கணும். அங்கே முள்முடி சூட்டப்பட்டு, ஆணிகள் கடாவி, உடலெல்லாம் சாட்டைகளால் அடித்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட வேண்டிய பாவத்திற்குரிய பாவ தண்டனைக்குரிய மனிதனாய் இருந்திருக்க வேண்டியது நான் தான். ஆனால் அவர் பாவம் அறியாதவர். அவர் பாவம் அறியாதவர். எனக்காக அவர் என்னுடைய பாவங்களையும் என்னுடைய நோய்களையும் என்னுடைய தரித்திரங்களையும் என்னுடைய வேதனைகளையும் என்னுடைய மோசமான காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் எடுத்துக்கொண்டார். என்னுடைய வருத்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார். அவர் எனக்காய் சிலுவிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். ஏன்னா அவர் பாவம் அறியாதவர். என்னுடைய பாவத்தால் அவர் மேலே நான் சுமத்திட்டேன். என்னுடைய தண்டனை எல்லாவற்றையும் அவர் மேலே நான் வச்சுட்டேன். அவர் என்னை நேசிக்கிறார். அவர் என்னை மரண பரியந்தம் நேசித்ததினாலும் சிலுவை முடிவு பரியந்தம் நேசித்ததினாலும் நான் இன்று பிழைத்திருக்கிறேன். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகள், பிரச்சனைகள், அழுத்தங்கள், போராட்டங்கள், நோய்கள், வறுமைகள், தரித்திரங்கள், வியாதிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் தேவன் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். ஏன் இதெல்லாம் செஞ்சாரு? நாம் அவருடைய ஐஸ்வர்யத்தினால், பாவம் அறியாத அவருடைய ஐஸ்வர்யத்தினால் நிரம்பும்படியாக, அவருடைய சுகத்தினால் நிரம்பும்படியாக, அவருடைய சமாதானத்தினால் நிரம்பும்படியாக, அவருடைய சம்பூர்ண ஆசீர்வாதங்களால் நிரம்பும்படியாக, நாம் சுகித்து வாழும்படியாக அவர் சிலுவிலே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். இப்ப சிலுவையினுடைய அன்பு என்ன?
நாம நல்லா இருக்கணும் தாங்க. நாம நல்லா இருக்கணும்னு மரணத்தையே ருசி பார்த்த தேவன் அதற்கு பிறகு இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை அவர் பார்க்க மாட்டாரா? தன் சொந்த குமாரனாகிய ஒரே குமாரனையே சிலுவையிலே நமக்காய் கொடுத்த தேவன் நம்மை எப்படி மறந்துடுவாருங்க? நாம் இந்த உலக கவலையில மூழ்கி திளைக்க வேண்டாங்க. இந்த வார்த்தையை மீண்டுமாய் வாசிப்போம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அவருடைய தழும்புகளால் குணமாவோம், இல்லை குணமாக்கப்படுவீர்கள், குணமாகப்படும் என எதிர்பார்க்கிறோம் அப்படி சொல்லிங்க. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம், குணமானோம், குணமானீர்கள். இதெல்லாமே செய்து முடித்து விட்டார். செய்து முடித்ததனுடைய வெளிப்பாடு தான் இந்த குணமானீர்கள். அப்போ இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அவரால் நான் சுகம் பெற்றிருக்கிறேன் என்ற அந்த விசுவாசத்தை அறியாததுனால், அந்த சத்தியத்தை தெரியாததுனால் நான் இன்னைக்கு தீராத நோயை சுமந்துட்டு இருக்கேன், கஷ்டத்தை சுமந்துட்டு இருக்கேன், என் பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் இல்லைன்னு நானே சொல்லிக்கிறேன். ஆனால் அப்படி இல்லைங்க. அவர் குணமாக்கினார், அவர் சுமந்து தீர்த்தார். அவருடைய ஐஸ்வர்யத்தினால், அவருடைய ஆசீர்வாதத்தினால் நம்ம நிரப்பி இருக்கிறார். நம்மளுடைய தரித்திரம்லாம் அவர் எடுத்துக்கிட்டார், நம்மளுடைய வருத்தங்கள் எல்லாம் அவர் எடுத்துக்கிட்டார். அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய சிங்காசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய சிலுவையின் மரணத்தை அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய சிங்காசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், நாம் சுகித்து வாழும்படியாக. இப்படி ஒரு அன்பை வேற எங்கேயாவது பார்க்க முடியுமா? நம்ம இந்த சிலுவை நாதருடைய கண்கள் இன்றும் நம்மை உற்று பார்க்கிறது. என் மகனே, என் மகளே, இந்த உலகம் சொல்லுகிற ஃபேக்டான லைஃபுக்குள்ள வாழ்ந்துடாத. ட்ரூத் என்ன தெரியுமா? நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டேன், நீ அதை நம்பும் போது சுகமடைவாய். அதனாலதான் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறான். என்ன விசுவாசம்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். அவர் சிலுவையில் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். என்னுடைய வாழ்க்கையில கவலை கஷ்டம் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில நோய் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில வருத்தம் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில தரித்திரம் கிடையாது அப்படின்றத உணரணும். அப்படி உணரும் பொழுதுதான் சிலுவை அர்த்தமுள்ளதாய் மாறும். அப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் பரலோக வாழ்க்கையினுடைய நிச்சயத்தை அறிந்திருக்கிறோம். ரட்சிப்பும் நமக்கு கிடைச்சிருச்சு, பரலோக ராஜ்யமும் நமக்கு கிடைச்சிருச்சு. அப்போ மீதம் உள்ளது என்ன? ஜீவிய சாட்சியுள்ள வாழ்க்கை.
இந்த வாழ்க்கையை நம்மளுடைய ஜீவனுள்ள காலங்களை கர்த்தருக்குரிய சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்ம வாழணும். எப்படி அப்படின்னா வாழ்ந்து காட்டணுங்க. கர்த்தரை நம்புனா சுகம் உண்டு, கர்த்தரை நம்புனா பலன் உண்டு அப்படின்னு சொல்லணும். கிறிஸ்தவர்கள் புலம்புகிற கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. கிறிஸ்தவர்கள் ஜெயத்தின் கிறிஸ்தவர்களாய் ஜெயத்தை பற்றி தான் பேசணும். சூழ்நிலை என்னென்னா சொல்லட்டும், டாக்டர் என்னென்னா சொல்லட்டும், பர்ஸ் என்னென்னா சொல்லட்டும், ஏடிஎம் என்னென்னா சொல்லட்டும், பேங்க் அக்கௌண்ட் என்னென்னா சொல்லட்டும், குடும்ப சூழ்நிலை என்னென்னா சொல்லட்டும், ஆனால் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்ற அந்த விசுவாசம் தான் நம்மை உயர்த்தும், நம்மை வாழ வைக்கும். எனவே இந்த நாளில் கர்த்தர் எதையும் இனிமே செஞ்சு முடிக்க போறதில்லை. கர்த்தர் யாவையும் செய்து முடித்தார். அதை நாம் விசுவசிக்கும் பொழுது நாம் பிழைக்கிறோம். விசுவாசி பதறாமல் இருப்பான். எனவே எதிர்காலத்தை குறித்த பயமோ கவலையோ இல்லாமல் கர்த்தருக்குள் விசுவாசம் உள்ள வாழ்க்கையை நாம் வாழ்வோம். கர்த்தருடைய அன்பிலே பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட நாம் வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தரை நம்பினால் நாம் செழிப்போம். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே அவருடைய ஐஸ்வர்யங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட நாம் கர்த்தருக்காக வாழ்கிறோமா? கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறோமா? அந்த சிலுவையினுடைய அன்பு, நாம் போய் அங்கே உருகுலைந்து செத்து போயிருக்கணுங்க. நாம் போய் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு கொடுமை செய்யப்பட்டு முகத்தில் உமிழப்பட்டு கன்னத்தில் அறையப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டு ஆணிகளால் கடாவப்பட்டு கொடூரமாய் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்க வேண்டிய நான் இன்று பிழைத்திருப்பது அவருடைய கிருபையினால். அதை நான் சொல்லாமல் இருக்க முடியுமா? நான் சொல்லுவேங்க. நான் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுவேங்க. கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்ட ஜனங்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள், சிறுமைப்பட்ட ஜனங்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். ஆமென். சிறுமைப்பட்ட ஜனங்கள், கர்த்தரை அறியாத ஜனங்கள் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்ற விஷயத்தை யார் மூலமாய் அறிந்து கொள்வார்கள்? அவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய நம் மூலமாய் அறிந்து கொள்வார்கள். நாம் அவருடைய ஜீவனுள்ள சாட்சிகளாக இருக்கிறோம். இந்த ஜீவிய வாழ்க்கையில் அவருடைய சாட்சியாக நாம் இருக்கிறோம். எனவே நோய்க்கு மத்தியில, துன்பத்துக்கு மத்தியில, கவலைக்கு மத்தியில் இருக்கக்கூடியவங்களை போய் பார்த்து கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் தைரியத்தோடு சொல்லுங்க, அவர் உங்களை குணப்படுத்திட்டாருங்க. உங்களால் நோயை நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நோயினால் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க, அது தீராத நோயாக இருந்தாலும் அவர் சுகப்படுத்திட்டாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு சொல்லுங்க, அவர் சுகத்தை கட்டளையிடுகிறார். சிலுவையில் மரித்த தேவனுடைய ரத்தம் இன்றும் ஜீவிக்கிறது, எல்லா நோய்களையும் குணமாக்குகிறது. எல்லாமே பிராணனுக்கு பிராணனை அழிவுக்கு மீட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நம்மை திருப்தியாக்குகிற தேவனாய் அவர் இருக்கிறார். எனவே இந்த தேவனை பறைசாற்றுங்க. இந்த தேவனுடைய சிலுவையினுடைய அன்பை ஆழமாய் அறிந்து கொள்ளுங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.